ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 10. ராம நாமத்தின் பெருமை. நான் ரகுவரனுடைய ராம நாமத்தை வணங்குகிறேன். அந்த நாமத்தில் உள்ள ர என்ற எழுத்து அக்னியின் விதை பீஜம், ஆ என்பது சூரியனின் விதை, ம என்பது சந்திரனின் பீஜம். அந்த ராம நாமம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களின் உருவம். அது வேதங்களுக்கு உயிர். அது நிர்குணம், உவமையற்றது, குணங்களின் கருவூலம். அதுவே பரமேஸ்வரன் ஜபிக்கின்ற மகா மந்திரம். அந்த பரமேஸ்வரன் காசியில் மோட்சத்தை அளிப்பதன் பொருட்டு உபதேசிக்கிறார். எந்த மகா கணபதி இந்த ராமநாமத்தின் பிரபாவத்தினால் முதற் பூஜை பெறுகிறாரோ அவருக்கு அதன் அருமை பெருமை தெரியும். ஆதி கவியான வால்மீகி எதை தலைகீழாக மரா மரா என ஜபித்து தூயவரானாரோ அவர் ராமநாமத்தின் பெருமையை அறிவார். ஒரு ராமநாமம் 1000 நாமங்களுக்கு ஈடானது என்று பரமேஸ்வரன் சொன்னதை கேட்டு பார்வதி தேவி எப்பொழுதும் தன் கணவருடன் கூட ராம நாமத்தை ஜபிக்கிறாள். பார்வதி தேவிக்கு ராம நாமத்தில் உள்ள பேரன்பை கண்டு மகிழ்ந்து பரமேஸ்வரன் பெண்களுக்கே அணியாக விளங்குகின்ற அவளை தனக்கு அணியாக தன் உடலில் பாதியாக ஏற்றுக்கொண்டார். எதனுடைய பிரபாவத்தினால் காலகூட விஷம் கூட அவருக்கு அமுதினும் இனிய பழமாயிற்றோ அந்த பரமேஸ்வரன் அந்த ராம நாமத்தின் பெருமையை நன்கு அறிவார். ஸ்ரீ ரகுபதியின்பால் ஏற்படும் பக்தியே மழைக்காலம் ஆகும். துளசிதாசர் கூறுவார், உயர்ந்த பணியாளர்களே தானியங்கள். ராம நாமத்தில் உள்ள இரண்டு எழுத்துக்கள் ஆவணி புரட்டாசி மாதங்கள். ராம என்ற இரண்டு அக்ஷரங்களும் இனிமையானவை, மனதிற்கு உகந்தவை. அக்ஷர கோவை என்ற உடலுக்கு கண்மணிகள். பக்தர்களுக்கு உயிரானவை, நினைப்பதற்கு எளியவை, சுகம் அளிப்பவை. இவ்வுலகில் லாபத்தையும் மேலுலகில் மேன்மையையும் தருபவை. அதாவது பகவானுடைய சாந்தா நிக லோகத்தில் தெய்வீக உடல் அளித்து பகவானுக்கு சேவை புரிய வைக்கின்றன.
ராம நாமம் சொன்னாலும் கேட்டாலும் நினைத்தாலும் மிகவும் அழகானது, இனிமையானது. இந்த இரண்டு எழுத்துக்களும் துளசிதாசருக்கு ராம லக்ஷ்மணர்கள் போல பிரியமானவை. ராம என்று தனித்தனியாகச் சொன்னால் அன்பு தனித்தனியாக துலங்குகிறது. அதாவது பீஜ மந்திரங்கள் என்ற வகையில் இவற்றை உச்சரிக்கும் பொழுது இவற்றின் பொருளும் பயனும் தனியாகத் தெரிகின்றன. ஆயினும் ஜீவனும் பிரம்மமும் போல இயல்பாகவே இணை பிரியாதவை, ஒன்றே ஆனவை. இவ்விரண்டு எழுத்துக்களும் நரநாராயணர் போல இணை பிரியாத சோதரர்கள். உலகத்தை, முக்கியமாக பக்தர்களை காப்பவை. பக்தி என்ற பெண்மணியின் அழகான காதணிகள். உலகின் ஹிதம் பொருட்டு உதித்த சந்திர சூரியர்கள். இவை மோட்சமாகிய அமுதத்தின் சுவைக்கும் திருப்திக்கும் இணையானவை. ஆமை போலவும் ஆதிசேஷன் போலவும் பூமியை தாங்குபவை. பக்தர்கள் உள்ளமாகிய அழகிய தாமரையை மொய்க்கின்ற இரு வண்டுகள் போன்றவை. நமது நாக்கு என்ற யசோதை அன்னைக்கு ஸ்ரீ கிருஷ்ணனும் பலராமனும் போல ஆனந்தம் அளிப்பவை. துளசிதாசர் கூறுகிறார், அந்த ராம நாமத்தின் ஒரு எழுத்து ரா குடையாகவும் மற்றது மா கிரீடமாகவும் எல்லா எழுத்துக்களுக்கும் மேலே விளங்குகின்றன. நுண்ணறிவுக்கு ராம என்ற பெயரும் அதற்குடையனவான ராமனும் ஒன்றுதான். ஆனால் இரண்டும் ஒன்றுக்கொன்று எஜமானன் பணியாள் போல. எஜமான் கூப்பிட்டால் பணியாள் ஓடி வருவது போல ராம நாமாவைச் சொல்லி அழைத்தால் ராமன் வருவார். ராம என்ற நாமமும் ராமன் என்ற ஸ்வரூபமும் பகவானுடைய இயல்புகள். இவை விளக்கத்திற்கு அகப்படாதவை, அனாதியானவை. தூயதான பக்தி உள்ளத்தில்தான் இவற்றின் அருமை துலங்கும். ராம நாமம் ராமனின் ஸ்வரூபம். இவ்விரண்டில் எது பெரிது எது சிறிது என்று கூறுவது அபசாரமாகும். இவற்றின் தத்துவத்தை கேட்டறிந்த சாதுக்கள் இப்படி காண்பார்கள். அதாவது ஸ்வரூபம் நாமத்தை அண்டியுள்ளது. நாமமின்றி ஸ்வரூபத்தின் அறிவு பெற முடியாதே. ஒரு பொருள் உள்ளங்கையில் இருந்தால் கூட அதன் பெயர் தெரியாவிட்டால் இன்னதென்று சொல்ல முடியாது. உருவத்தை காணாவிட்டாலும் அவன் நாமத்தை நினைத்து கொண்டால் பேரன்புடன் அவன் உருவம் இதயத்தில் தானே தோன்றும்.
பகவானுடைய நாமம், ஸ்வரூபம் இவற்றின் போக்கின், அதாவது பெருமையின் கதை சொற்களுக்கு அப்பாற்பட்டது. அறிந்து கொண்டுவிட்டால் இன்பமளிக்கும். அதை சொல்லி மாளாது. நிர்குணமானதும் சகுணமானதுமான பரதத்துவ ஸ்வரூபத்தினிடையே நிற்கும் சாட்சி. இரண்டையும் பற்றி உண்மையான அறிவை புகட்டுகின்ற திறமையுள்ள மொழிபெயர்ப்பாளர். துளசிதாசர் கூறுகிறார், நீ உள்ளும் புறமும் வெளிச்சம் காட்ட விரும்பினால் உன் வாய் என்ற வாசற்படியில், நாக்கு என்ற இடைக்கழியில் ராம நாமம் என்ற ரத்தின தீபத்தை வைத்துவிடு. பிரம்மதேவன் படைத்த இந்த பிரபஞ்சத்தை உதறிவிட்டு வைராக்கியத்துடன் முக்தி பெற்ற யோகி ராம நாமத்தை நாக்கினால் ஜபித்துக் கொண்டே தத்துவ ஞானம் என்ற பகலில் விழித்துக் கொள்கிறார். நாமமும் உருவமும் அற்ற இணையற்ற சொற்களுக்கு அகப்படாத குறைவற்ற பிரம்மானந்தத்தை அனுபவிக்கிறார். எவர் பரமாத்மாவின் மறைந்திருக்கிற ரகசியத்தை அறிய விரும்புகிறாரோ அவரும் நாக்கினால் ராம நாமத்தை ஜபித்தால் அறிய முடியும். உலகியலில் பொருள் சேர்க்க விரும்புகின்ற சாதகர் கூட லயிக்கின்ற உள்ளத்துடன் ராம நாமம் ஜபித்தால் அணிமா முதலிய சித்திகள் பெற்று சித்தராவார். சங்கடத்தில் ஆழ்ந்த பக்தர் ராம நாமம் சொன்னால் அவருடைய மிகப்பெரிய கொடிய சங்கடங்கள் விலகிவிடும், சுகம் அடைவார். இவ்விதம் ஆர்த்தஹா ஜிக்ஞாசுஹு அர்த்தார்த்தி ஞானி சபரதர்ஷப உதாரா சர்வே ஏவ ஏதே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கீதையில் சொல்லியபடி பொருள் விரும்புபவன், கஷ்டத்தில் ஆழ்ந்தவன், பகவானை அறிய விரும்புபவன், ஞானி என்று நான்கு வகை பக்தர் பட்டவரும் புண்ணியசாலிகள், பாபமற்றவர்கள், பெருமனது படைத்தவர்கள். இவர்கள் பகவானின் உண்மை அறிந்து பிரேமையுடன் பகவானை பூஜிப்பார்கள். பக்தி திறம் பெற்ற இந்த நால்வகை பக்தர்களுக்கும் ராம நாமம்தான் ஆதாரம். இவர்களுள் ஞானியான பக்தர் பிரபுவுக்கு மிகவும் பிடித்தமானவர். நான்கு யுகங்களிலும் நான்கு வேதங்களிலும் ராம நாமத்தின் பெருமை பேசப்படும். ஆயினும் கலியுகத்தில் ராமநாமம் அதிக பெருமை வாய்ந்தது. ஏனெனில் அதை விட்டால் கடைத்தேற வேறு உபாயமே இல்லை.
எல்லாவிதமான வேட்கைகளையும், அதாவது உலகிய இன்பங்கள், மோக்ஷம் இவற்றையும் துறந்து ஸ்ரீ ராம பக்தி என்ற ரசத்தில் தோய்ந்து மூழ்கி விட்டவர்கள் கூட ராம நாமம் என்ற அழகான அமுதப் பொய்கையில் தமது மனங்களை மீன்களாக்கி விடுவார்கள். அதாவது ராம நாமம் என்ற அமுதத்தை இடைவிடாமல் பருகிக் கொண்டே இருப்பவர்கள் ஒரு கணம் கூட அதை விட்டு வெளியேற விரும்ப மாட்டார்கள். நிர்குணம் சகுணம் என்று பிரம்மத்திற்கு இரண்டு பக்கங்கள். இரண்டுமே சொற்களுக்கு அகப்படாதவை, ஆழம் காண முடியாதவை, அனாதி, உவமையற்றவை. ஆனால் இந்த இரண்டையும் காட்டிலும் பெரியது ராம நாமம்தான். இது தன் திறமையினால் இரண்டையும் தன் வசமாக்கிக் கொண்டது என்பது என் கருத்து. பெரியோர்கள் நான் சொல்வதை மிகை, வெறும் கவிக்கூற்று என்று நினைக்கலாகாது. என் திட நம்பிக்கை, மனதில் உள்ள பேரன்பு, ருச்சி காரணமாக உண்மையாக நான் அறிந்ததை கூறுகிறேன். நிர்குணம் சகுணம் நெருப்பின் இரு தன்மைகள் போல. காய்ந்த கட்டையில் உள்ளிருக்கும் நெருப்பு போன்றது நிர்குணம். தீப்பற்றி எரியும் கட்டை போன்றது சகுணம். உண்மையில் இரண்டுமே ஒன்றுதான். நிர்குண சகுணங்களை கசடற அறிந்து கொள்வது கடினம்தான். ஆனால் நாமத்திற்கு இரண்டுமே எளிதாக கட்டுப்பட்டவை. இதனால்தான் நிர்குணமான பிரம்மத்தைக் காட்டிலும் சகுணமான ராமனைக் காட்டிலும் ராம நாமம் பெரிது என்று கூறினேன். அதன் பொருளான பிரம்மம் எங்கும் நிறைந்தது, ஒன்றேயானது, அது அழிவற்றது. அதுவே உணர்வு மயமான சத் ஆனந்தக் குவியல். இத்தகைய விகாரமற்ற பிரபு ஹிருதயத்தில் வீற்றிருந்தும் கூட ஜீவர்கள் ஏழ்மையுற்று துயரப்படுகிறார்கள். ராம நாமத்தின் உண்மையான தன்மை, பெருமை, ரகசியம், பிரபாவம் அறிந்து ராம நாமத்தில் ஊக்கத்துடன் நாம ஜபம் என்ற சாதனையில் ஈடுபட்டுவிட்டால் மண்ணில் கிடந்த ரத்தினத்தின் மதிப்பு தெரிந்தவுடன் விலை தெரிந்துவிடுவது போல தானே பகவான் வெளிப்படுவார். இவ்விதம் நிர்குண பிரம்மத்தைக் காட்டிலும் ராம நாமத்தின் பெருமை உயர்ந்தது, எல்லையற்றது என்று சொன்னேன். இப்பொழுது என் ஆராய்ச்சிக்குத் தெரிந்த அளவுக்கு ராம நாமம் சகுணமான ராமனைக் காட்டிலும் கூட உயர்ந்தது என்று கூறுவேன்.